அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த ஒரு பொடி மட்டும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா போதும், அவசரமான காலையில் வேலைக்கு போகிற பெண்களுக்கு, பேச்சுலர்ஸ்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு நம்ம இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு அடிகனமான கடாய் எடுத்துக்கலாம். அதில் வந்து இப்போது ஒரு கப் வந்து கடலைப்பருப்பு அதை வந்து நான் சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி ஒரு கப் வந்து உளுத்தம்பருப்பு அதையும் ஆட் பண்ணிக்கலாம். அதே சைஸ் கப்லேயே வந்து ஒரு கப் உளுத்தம்பருப்பு. இப்போ இந்த ரெண்டையுமே வந்து ஃபஸ்ட்டு நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்க போகிறோம். எல்லாமே ட்ரை ரோஸ்ட் தான், கொஞ்சம் கூட எண்ணெய் சேர்க்காம இப்போ இதை வந்து நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பருப்பு எல்லாமே வந்து மிதமான சூட்லேயே நல்லா வறுக்கணும். கொஞ்சம் டைம் ஆகும். நல்லா வாசனை வந்து கொஞ்சம் கலரும் மாறி வரும். அது வரைக்கும் இதை வந்து நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், ரெண்டு பருப்பையும் நல்லா இந்த மாதிரி செவக்கிற அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து ஒரு அகலமான பிளேட்டில் வந்து நான் இதை ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா ஆறட்டும். இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் நான் ரெண்டையும் சேர்த்துக்கிறேன். இப்போ அதே கடாயிலே பாருங்கள், 2 டேபிள் ஸ்பூன் வந்து தனியா, 1 டேபிள் ஸ்பூன் வந்து மிளகு சேர்த்துக்கலாம், 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம், இதோட கூடவே வந்து அரை ஸ்பூன் மட்டும் வெந்தயத்தையும் நம்ம வந்து ஆட் பண்ணிடலாம். இப்போ இந்த நாளையுமே நம்ம வந்து நல்லா வறுத்தெடுத்துக்க போகிறோம். வெந்தயம் வந்து நல்லா கலர் மாதிரி வரணும். அதே மாதிரி மிளகு ஜீரகமும் வந்து நல்லா வறுபடணும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. எல்லாமே சேர்ந்து நல்லா வறுபட்டு வரட்டும். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், எல்லாமே சேர்ந்து நல்லா வறுபட்டாச்சு. மிளகு வந்து லைட்டாக வெடிக்க ஆரம்பிக்குது. வெந்தயமும் வந்து நல்லா நிறம் மாறி நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்தாச்சு. இந்த நாளை வறுக்கும் போது ஒரு வாசனையை பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்குது. எல்லாத்தையும் வந்து இந்த மாதிரி நம்ம அந்த பருப்பு ஆட் பண்ண பிளேட்லேயே வந்து நம்ம இதை ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் ஒரே பிளேட்லேயே நம்ம வந்து சேர்த்துடலாம். இப்போ அதே கடாயிலே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 12 வரமிளகா மட்டும் நம்ம சேர்த்துருக்கோம். நீங்கள் வந்து எடுத்துக்கிற இன்க்ரீடியன்ஸை பொறுத்து நீங்கள் மிளகா காரத்தை வந்து சேர்த்துக்கணும். நம்ம வந்து இப்போ எடுத்த எல்லா இன்க்ரீடியன்ஸுக்கும் வந்து எனக்கு 10-12 வரமிளகா வந்து சரியாக இருக்கும். நீங்கள் எடுத்துக்கிற அளவை பொறுத்து உங்களுக்கு வரமிளகா இன்னும் கொஞ்சம் கூட குறைச்சி வேணும்னா நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். மிளகா வந்து ரொம்ப வறுபடணும்னு இல்லை, லேசாக கிறிஸ்பானாலே போதும். லைட்டாக கிறிஸ்பானோடனே நம்ம வந்து இந்த மிளகாயை எடுத்துடலாம். ஏன்னா மிளகா கலர் மாறக்கூடாது, இந்த மாதிரி ரெட்டிஷாக தான் இருக்கணும். பாருங்கள், மிளகாய் வந்து நம்ம வந்து வறுத்தாச்சு. இப்போ இதையும் வந்து அந்த பிளேட்டில் நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே கடாயிலே வந்து 2 டேபிள் ஸ்பூன் வந்து எள்ளு ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து கருப்பு எள்ளு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த எள்ளை வந்து நம்ம நல்லா வறுக்கணும். நல்லா படபடன்னு இந்த எள்ளு வந்து நல்லா வெடிச்சு வரும். அது வரைக்கும் இந்த எள்ளை வந்து நல்லா நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், எள்ளு வந்து இந்த மாதிரி நல்லா படபடன்னு வெடிச்சு வருது. இப்போ இதையும் வந்து நம்ம அதே பிளேட்லேயே வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம்.
இப்போ அதே கடாயிலே வந்து புளி சேர்க்க போகிறோம். பாருங்கள், நல்லா ஒரு சாத்துக்குடி அளவுக்கு புளியை வந்து நல்லா இந்த மாதிரி கருப்பு புளியை எடுத்தால் ரொம்ப நல்லது இந்த ரெசிபிக்கு. இந்த புளியை வந்து நல்லா நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். எந்த விதமான நார் கொட்டை எதுவுமே இல்லை, நல்லா நீட்டாக இருக்குது. சாத்துக்குடி அளவுக்கு புளி வந்து இப்போ இதில் நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். மொத்தமாக அப்படி உருண்டையாக சேர்க்கக்கூடாது. பாருங்கள், இந்த மாதிரி பிச்சுட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா வறுத்துக்க போகிறோம். மிதமான சூட்லேயே வச்சுட்டு புளியை வந்து நம்ம நல்லா வதக்கணும். நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், புளியையும் வந்து நம்ம நல்லா வதக்கியாச்சு. இப்போ அதையும் வந்து நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே கடாயிலேயே நல்லா ஒரு கைப்பிடி ஃபுல்லாக ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை அதையும் வந்து சேர்த்துடலாம். இந்த கருவேப்பிலையை வந்து நல்லா வறுக்கணும். கருவேப்பிலை வந்து நல்லா அப்படி மொறு மொறுன்னு ஆகணும். அது வரைக்கும் இந்த கருவேப்பிலையை நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். லைட்டாக கருவேப்பிலையை போட்டுட்டு ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. அந்த சூட்டுலேயே வந்து கருவேப்பிலை நல்லா ரெடி ஆகிடும். ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். கடாய் சூட்டுலேயே பாருங்கள், கருவேப்பிலை எந்த அளவுக்கு நல்லா நொறுங்கி வருதுன்னு. இப்படி நொறுங்கி நல்லா இந்த அளவுக்கு நொறுங்கி வரணும். இப்போ இந்த கருவேப்பிலையும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இங்கே வறுத்து வச்ச மீதி எல்லா இன்க்ரீடியன்ஸோடய நம்ம வந்து இதை ஆட் பண்ணிக்க போகிறோம். இப்போ இங்கே நம்ம வறுத்த வரமிளகா, வதக்கின புளி இது ரெண்டை தனி பிளேட்டில் வச்சுருக்கோம். ஏன்னா தனியாக தான் அரைக்க போகிறோம். மீத்தபடி நம்ம வறுத்தது எல்லாத்தையும் இங்கே தனியாக ஒரு பிளேட்டில் வச்சுருக்கோம். இப்போ இது எல்லாமே நல்லா கூலாகட்டும். எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம வறுத்தது எல்லாமே நல்லா கூலாகிடுத்து. அரைக்கிறதுக்கு பாருங்கள், ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் நம்ம வதக்கின புளியை சேர்த்துட்டு இதோட கூடவே நம்ம வறுத்த வரமிளகாயும் வந்து சேர்த்துக்க போகிறோம். இந்த ரெண்டை மட்டும் முதல்ல நம்ம தனியாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த வரமிளகா புளி இது எல்லாத்தோட போட்டால் நல்லா மசிஞ்சு அரைஞ்சு வராது. ஃபஸ்ட்டு இது ரெண்டை மட்டும் நம்ம ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம வரமிளகா புளி அது ரெண்டையும் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதில் நம்ம மீதி எல்லாத்தையுமே சேர்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம வறுத்த உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வெந்தயம், மிளகு, ஜீரகம், தனியா இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இதோட கூடவே கொஞ்சம் வெள்ளை எல்லை வந்து நம்ம வறுத்துருந்தோம். லாஸ்ட்டாக கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டிருந்தோம். இது எல்லாத்தையும் இப்போ வந்து மிக்சி ஜாரில் ஆட் பண்ணியாச்சு. இப்போ இது எல்லாத்தோட சேர்த்து நல்லா ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம் நம்ம. பாருங்கள், எல்லாத்தையும் சேர்த்து நம்ம ஒரு சுற்றி சுற்றி எடுத்தாச்சு. இப்போ இதில் நம்ம தேவையான அளவு வந்து உப்பு அதை வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். கூடவே வந்து கொஞ்சமாக நம்ம வந்து பெருங்காயத்தையும் சேர்த்துடலாம். இப்போ இதில் கொஞ்சம் மஞ்சள் பொடி அதையும் வந்து நம்ம இப்போ இதில் ஆட் பண்ணிடலாம் ஒரு கலருக்காக. லாஸ்ட்டாக வந்து இதில் கொஞ்சம் வெல்லத்தையும் நம்ம வந்து சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நம்ம வந்து நல்ல பவுடராக நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. வாசனையே பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. கன்சிஸ்டன்சின்னு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நம்ம வந்து இதை அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்குது. நம்மளோட ரொம்பவே அருமையான புளியோதரை பொடி சூப்பராக ரெடி ஆகிடுது. நல்லா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நீங்கள் இதை ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா போதும். டக்கு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. எப்போ உங்களுக்கு புளியோதரை பண்ணணுமோ டக்குன்னு சாதத்தில் இந்த பொடியை போட்டு நம்ம கலந்து சாப்பிடலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ட்ராவலுக்கெலாம் நீங்கள் இந்த பொடியை மட்டும் எடுத்துகிட்டு போனால் போதும். சாதத்தில் கலந்து மட்டும் நம்ம இதை சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப ஈஸி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட புளியோதரை பொடி சூப்பராக ரெடி ஆகிடுது. இது இப்போ எப்படி சாதத்தில் மிக்ஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம்.
பொடியை சாதத்தில் கலக்கிறதுக்கு முன்னாடி இப்போ அதில் தாளித்து கொட்டுறது எப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். பொடியை வந்து வெறும் சாதத்தில் ஆட் பண்ணாமல் கொஞ்சம் தாளிச்சும் கொட்டினா அது வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கடாயில் வந்து நம்ம ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட நல்லெண்ணெய் விட்டுருக்கோம். நல்லெண்ணெயிலே தாளிங்க, அப்போ தான் அது வந்து நல்ல வாசனையும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். எண்ணெய் ஹீட்டானதும் ஒரு பச்சை வேர்க்கடலை ஒரு 2 ஸ்பூன் கிட்ட வந்து நம்ம போட்டிருக்கோம். பச்சை வேர்க்கடலைங்கிறதுனால ஃபஸ்ட்டு வந்து இதை நான் நல்லா வறுத்து எடுத்துட்டேன். இப்போ அதை நல்லா வறுபட்டு வர ஸ்டேஜில் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வந்து இப்போ நல்லா வெடித்ததும் கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கடலைப்பருப்பையும் சேர்த்துடலாம். தேவையான அளவு பெருங்காயத்தையும் ஆட் பண்ணிவிடுங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இது எல்லாமே நல்லா தாளித்து ரெடியாகட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு எல்லாமே நல்லா தாளித்து ரெடியாகிடுத்து. இப்போ இதில் நம்ம ஒரு அரை ஸ்பூன் மட்டும் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இதோட கூடவே வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை வந்து ஆட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாமே சேர்ந்து நல்லா ரெடியாகி வரட்டும். எல்லாமே ரெடியானதும் ஸ்டவ்வை வந்து நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அரை டம்ளர் சாதத்தை நல்லா வடித்து இந்த மாதிரி உதிரி உதிரியாக வடிச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வடித்தாச்சு. இப்போ இதில் நம்ம ஃபஸ்ட்டு தாளித்து வச்சுருந்தது எல்லாத்தையுமே நம்ம வந்து ஆட் பண்ணிடலாம். இதோட கூடவே நம்ம ரெடி பண்ண அந்த புளியோதரை பொடியை வந்து சேர்க்க போகிறோம். நாங்கள் வந்து இன்றைக்கி 2 ஸ்பூன் வந்து புளியோதரை பொடி ஆட் பண்ணிக்கிறோம். நீங்கள் எவ்வளவு சாதம் எடுத்துக்கிறீங்களோ அதுக்கேற்றவாறு நீங்கள் பொடியை வந்து சேர்த்துக்கணும். எங்களுக்கு வந்து 2 ஸ்பூன் சரியாக இருக்கும். அரை டம்ளர் சாதத்துக்கு 2 ஸ்பூன் புளியோதரை பொடி எங்களுக்கு சரியாக இருந்தது. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்க வேண்டிதான். சாதம் வந்து உடையாமல் நல்லா உதிரி உதிரியாக இருக்கிற மாதிரி நல்லா மெதுவாக எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்தாச்சு. நல்லா கலர்ஃபுல்லாக கரெக்டான டெக்ஸ்சரில் உதிரி உதிரியாக பார்த்தாலே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்மளோட அருமையான புளியோதரை ரெடி ஆகிடுத்து. இன்றைக்கி புளியோதரை பொடியை வச்சு Aadi 18 ஸ்பெஷலுக்கு எப்படி புளியோதரை செய்கிறதுன்னு பார்த்தோம். கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.